அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து சில்வர் ப்ரோம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த சில்வர் ப்ரோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்பேட் ரிச் ஆர்கானிக் மேனூர் அப்படிம்பாங்க. அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது எதில் தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த ராக் பாஸ்பேட் அப்படிங்கிற இயற்கையான உரத்துலேருந்து தான் இந்த இது தயார் பண்ணுறாங்க. இது நாங்கள் சில்வர் லைன் உர கம்பெனி என்னன்னாக்கா நாங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ண ராக் பாஸ்பேட் எங்கள்கிட்ட இருக்குது. அது மூலியமாக தான் நாங்கள் இந்த சில்வர் ப்ரோம் அப்படிங்கிற பாஸ்பேட் ரிச் ஆர்கானிக் உரத்தை நாங்கள் தயார் பண்ணுறோம். மெயினாக அதில் என்ன இருக்கும் அப்படின்னா பாஸ்பேட் உரம் கண்டென்ட் இருக்குல்ல, பாஸ்பேட் உரம் இருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எல்லா பயிற்றுக்குமே நீங்கள் போட்டுக்கலாம். இதோட பலன்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ரோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக ஒரு நல்ல ஒரு ஆர்கானிக் உரம். ஆர்கானிக் உரம் அப்படின்னாக்கா இது நீங்கள் அதிகமாக வயலுக்கு வைக்க வைக்க வயலுக்கோ இல்லை எந்த பயிருக்கு வச்சிங்கனாலும் ஃபஸ்ட்டு வேர் நல்லா ஓடும். வேர் ஓடுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இதில் கெமிக்கல் இல்லாததுனால நிறைய மண்புழு உற்பத்தி ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது எதுலேருந்து தயார் பண்ணாங்க அப்படின்னாக்கா மண்புழு உரம் இருக்குது பார்த்தீங்களா, மண்புழு உரத்துலேருந்து இந்த ராக் பாஸ்பேட்டை மிக்ஸ் பண்ணி அதுலேருந்து தயார் பண்ணுவாங்க. அது இல்லாமல் மற்ற சில ஆர்கானிக் இயற்கையான ஆர்கானிக் உரங்களை சேர்த்து தான் இதில் தயார் பண்ணாங்க. ஒரு பர்சன்ட் கூட கெமிக்கல் இருக்காது, சுத்தமான ஆர்கானிக் உரம். இதில் வந்து மெயினான கண்டென்ட் பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்பேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் வழக்கம் போல் வந்து இந்த இதெல்லாம் கலந்துருக்கும். நம்ம நுண்ணூட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே கலந்துருக்கும். மண்புழு உரத்தில் இருக்கிறதுனால இயற்கையாகவே கலந்துருக்கும். இதோட பலன் பார்த்தா மெயினாக மண் வளத்தை நல்லா சமப்படுத்தும். சில இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிஹெச்ம்பாங்க, பிஹெச் பார்த்தீங்கன்னா கார அமிலத்தன்மை இருக்கு பாருங்க, அதெல்லாம் கூட குறைச்சிருக்கும். அது கூட இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சரியாக பயிர் கிளம்பாது. நெல்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உட்கார்ந்த மாதிரியே இருக்கும். அந்த பிஹெச் பர்சன்ட் கம்மியாக அதிகமாக இருக்கிறப்ப இதை போட்டிங்கன்னா அதை அப்படியே நியூட்ரலைஸ் பண்ணிடும், அதாவது சமன்படுத்திடும். இந்த சில்வர் ப்ரோம் போட்டிங்கனாக்கா இந்த பிஹெச் பர்சன்ட்டை சமன்படுத்தும். இன்னொன்று முக்கியமான காரணம்னு சொல்லிடுறேன். நீங்கள் சாதாரண பாஸ்பேட் போடணும் அப்படின்னா நீங்கள் டிஏபி தான் போடுறீங்க. ஏன்னா டிஏபியில் தான் பாஸ்பேட் இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு அதை ஃபுல்லாக போட்டுடுறீங்க. அது வெயில் காலத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா பாசி படந்துடும். அப்படியே நிலத்துல பூரா பார்த்தீங்கன்னா நெல்லில் நான் பார்த்துருக்கேன் நிறைய இடத்துல அப்படியே பாசி படத்தணும். டிஏபி போட போட என்ன பண்ணணும்னா அந்த டிஏபியோட கெமிக்கல் ரியாக்ட் பண்ணி பாசி படர்ந்து ஒளிச்சேர்க்கை நடக்க விடாமல் பயிரே கிளம்பாது. ஆனால் இந்த ப்ரோம் போட்டிங்கனாக்கா அந்த மாதிரி தொந்தரவு இருக்காது, பாசி படராது. நீங்கள் பாசி அதிகமாக நிலத்துல பட்டுச்சுனாக்கா அந்த வயலில் கிடக்கும், அதுக்கு போய் திரும்ப இன்னொரு உரத்தை வாங்கி போடுவீங்க அந்த பாசி எடுக்கிறதுக்கு, கரைக்கிறதுக்கு. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் தேவையே இருக்காது. இந்த உரத்தை போட்டிங்கன்னா அந்த பலன்கள், அதாவது மெயினாக நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெயில் காலத்தில் நீங்கள் டிஏபியோ இல்லாட்டி காம்ப்ளெக்ஸ் உரங்களோ போடுறப்ப பாசி படந்துடும் வயலில். அது வயலில் பாசி படராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த சில்வர் ப்ரோம் அப்படிங்கிற உரத்தை நீங்கள் அவசியம் போட்டுக்கோங்க.
இதிலே பார்த்தீங்கன்னாக்கா மற்ற நுண்ணூட்டங்கள், அதாவது பல்விக் ஆசிட்டு, அப்புறம் நியூ இதெல்லாம் இருக்குது, ஹியூமிக் ஆசிட்டு, அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக இயற்கை தாங்க, இயற்கையான உரம் தான் அந்த உரம். இதை நீங்கள் தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு வந்து மூணுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் வைக்கணும். மற்ற பயிர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ரெண்டுலேருந்து மூணு மூட்டை வரைக்கும் போடலாம். இது நீங்கள் எவ்வளோ கூட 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 போடுறீங்களோ அவ்வளோ கூட நல்லா ரிச்சான பாஸ்பேட் கிடைக்கும். மண் வளத்தை மெயினாக பாதுகாக்கும். அந்த பிஹெச் நியூ இதை இதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. எல்லா பயித்துக்கும் நீங்கள் போடலாம், எந்த பயிர் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதிகமாக போடுறதுனால எந்த கெடுதலும் கிடையாது. பயிர் நல்லா செழிப்பாக இருக்கும். கடலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான இது. கடலை ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா முத்து முத்தான கடலையாக இருக்கும். ஒரு குத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கடலை இப்படி பிடிங்கி பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது கடலை வரைக்கும் இல்லை க கடலை இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பாஸ்பேட் நல்ல ரிச்சான பாஸ்பேட்டு. மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு பார்த்தீங்கன்னாக்கா நாலு கிலோ அஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும். அவ்வளோ வெயிட் இருக்கும். எல்லா பயித்துக்கும் நல்ல ரிச்சான பாஸ்பேட் உரம் தான் இந்த சில்வர் புரம் அப்படிங்கிற பாஸ்பேட் ரிச் ஆர்கானிக் உரம். நன்றி, வணக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இந்த ப்ரோம் வைக்கிறதுனால ஃப்ளவர், அதாவது பூ பார்த்தீங்கன்னா நல்லா பூ வைக்கும். பூ கொட்டுறது கம்ப்ளீட்டாக நின்றோம், பூவே கொட்டாது. அப்படியே பூ நல்லா எந்த செடிக்கு வச்சாலும், நீங்கள் காய்கறிக்கு வச்சாலும் சரி, நீங்கள் பூக்காட்டுகளுக்கு மல்லிகைப்பூ ரோஸுக்கு எதுக்கு வச்சாலும் சரி, அதெல்லாம் எல்லா காய்கறி பயிருக்கு நீங்கள் வச்சிங்கனாலும் பூ வந்து கொட்டாது, பூ உதிராது. அப்படிங்கிறப்ப அந்த பூ உதிராமல் இருக்கிறப்ப எல்லா அனைத்து காய்களும் காயாயிடும். பூவுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொட்டாமல் நல்லா மல்லிகைப்பூ ரோஸெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அருமையாக நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கும். வாடாது சீக்கிரத்தில். ஏன்னா இதெல்லாம் கெமிக்கல் இல்லையே, கெமிக்கல் இல்லாததுனால அந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடாமல் ஒரு நாளைக்கு வரைக்கும் இருக்கும். அது மெயினாக வந்து பூ கொட்டாது. எல்லா பூ எல்லா நீங்கள் வைக்கிற பூ பூரா பிஞ்சாயிடும், காயாயிடும், நல்லாயிருக்கும்.